ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்ப நம்ம பார்க்க போறது அபிராமி அந்தாதியில வர அறுபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடல் கவிஞராக சொல்ல வேண்டிய பாடல். இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்புடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. அபிராமி பட்டருக்கு இங்க ஒரு பெரிய சந்தேகம் எழுது. அந்த அபிராமியை பத்தி பாடுறோமே, சிந்திக்கிறோமே, அதுக்கெல்லாம் நமக்கு தகுதி உண்டான்னு யோசிக்கிறார். நமது சொற்கள் அந்த அன்னை ஏற்றுக்கொள்வாளான்ற சந்தேகம் அவருக்கு இங்க எழுது. அம்மா, நீயே உமையவள், அந்த சிவபெருமானின் இடப்பக்கம் வீற்றிருப்பவள், பொன்னாலான மேருமலையே தனது வில்லாக கொண்ட அந்த சிவபெருமானின் துணைவினி. நானோ ஏதும் அறியாதவன், மிக சிறியவன், உனது திருவடி தாமரைகள் அன்றி வேறு எதிலுமே பற்றில்லாதவன். நீ எங்கே நான் எங்கேன்னு கேக்குறாங்க. இருந்தாலும் நான் உன் மேலுள்ள பற்றின் காரணமாக உன்னை தோத்திரம் செய்ய புகுந்தேன். ஏதும் அறியாதவனின் சொல் மட்டும் எத்தனை சிறப்பாக இருந்துவிட முடியும்? அந்த சொற்களும் கூட உளறலாகத்தான் இருக்கும். எனினும் அவை உன்னை தோத்திரம் செய்வதற்காக சொல்லப்பட்டவை. உன்னை தோத்திரம் செய்யும் எண்ணத்துடன் வெளிவந்தவை என்ற சிறப்பு மட்டும் அச்சொற்களுக்கு உண்டு. உன் நாமங்களை சொல்ல வந்தவை என்ற சிறப்பு அந்த சொல்லுக்கு உண்டுன்னு சொல்றாங்க. தயவு செய்து அச்சொற்களை அவை அவச்சொற்களாக இருந்தாலும் கூட நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறார். பக்தர்களாகிய நமக்கே சமயத்துல சில சந்தேகங்கள் வந்துவிடுங்க. இந்த உலகனைத்தையும் படைத்தும் காத்தும் அழித்தும் விளையாடும் அந்த பரம்பொருள் எங்கே? அந்த ஈரேழு பதினான்கு புவனங்களுள் ஒன்றான இந்த பூமியில் ஏதோ ஒரு மூலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் எங்கே? அந்த பரம்பொருள் பற்றி சொல்லக்கூட நமக்கு அருகதை உண்டா? நாம் சொன்னால் அந்த பரம்பொருளுக்கு அது உகந்ததாக இருக்குமா? நம்மால் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னாலும் அது சரியாக இருக்குமான்? இப்படி நிறைய கேள்விகள் அடியாராகிய நம்ம மனசுலயே தோன்றும் இல்லைங்களா? இதே தான் பட்டருக்கும் தோன்றி இருக்கு. இவை அனைத்துமே சரியான கேள்விதான்றாங்க, நல்ல சந்தேகங்கள் தான்றாங்க. அந்த பரம்பொருளை பற்றி பாடுவதற்கும் பேசுவதற்கும் கூட ஒரு அருகதை வேண்டும் தான். ஆனால் அந்த தெய்வத்தை பற்றி பாட வேண்டும், அந்த அபிராமியை அன்னையை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் உருவாவதே அந்த அன்னையின் அருளாலில் தானே. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்கிறார் மாணிக்கவாசகர் திருவாசகத்துல. எனவே அந்த தெய்வத்தை பணிய வேண்டும், அபிராமி அன்னையை பற்றி பாட வேண்டும் என்ற எண்ணம் உருவானாலே அவளது அருளால் நமக்கு இருக்கிறது என்ற சிந்தனையுடன் நம்மிடம் வர வேண்டும்.
அவள் அருள் இருந்தாதான் நமக்குமே அந்த சிந்தனை தோன்றும் இல்லைங்களா? அத்துடன் மட்டுமில்லாது அவளை பற்றி பேசும் அத்தனை சொற்களும் நல்ல சொற்கள் தான். அவளது நாமங்கள் ஏதும் பயனின்றி போய்விடுமா என்ன? இல்லையே. அதனால் பக்தர்கள் மனதிலே பரம்பொருள் பற்றி பேசவும் பாடவும் நமக்கு அருகதை உண்டா என்ற எண்ணம் தோன்றினாலும் கூட சிந்திப்பதோ பேசுவதோ பாடுவதோ இவை அனைத்தும் நிகழ்வது அவளின் அருளினால்தானே என்று அறிவு வந்துவிட்டால் கேள்விகள் அனைத்தும் மறைந்துவிடும். அந்த அன்னையை பற்றிய சிந்தனை ஒன்று மட்டுமே நினைவில் நிற்கும். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்ம அன்னையை வழிபடலாங்க. அன்னையோட அருள் இருக்கிறதால தான் நம்ம அன்னையோட பாடலை பாட முடியுது. அன்னையோட அருள் இருக்கிறதால தான் நம்ம அன்னையை பத்தி நினைக்க முடியுது. அதனால எந்த சந்தேகமும் இல்லாமல் அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடிவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.